குருவே சரணம், குருவே துணை. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை சொல்லி, குழந்தை நன்றாக படிக்க தேர்வில் வெற்றி பெற நம்ம சில பரிகாரங்கள் பண்ணும் பொழுது அது வேலை செய்யும். நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டாயமாக இதை பயன்படுத்தி பாருங்க. 100% நிறைய மாற்றம் வரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். குழந்தை நன்றாக படிக்க தேர்வில் வெற்றி பெற புனர்பூசம் நட்சத்திரத்தில் தூதுவளை வல்லாரை இலையை பொடி செய்து சோற்றில் பிசைந்து 3 உருண்டைகள் குழந்தைகளுக்கு ஊட்டினால் நல்ல ஞாபக சக்தி உண்டாகும், கல்வி செல்வம் பெருகும். ஓகேவா? அதே போல புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் இருக்கு இல்லையா, இதுல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் ஒவ்வொரு புனர்பூசம் நட்சத்திரத்தை அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆயக்கலைகளுக்கு உரியவளான ஸ்ரீ ஞான சரஸ்வதியை தொழுது அதோட சரஸ்வதியினுடைய குருவாகிய அயக்ரீவரை மஞ்சள் நிறத்துல சாமந்தி பூக்களால் மாலை கட்டி வழிபாடு பண்ணிட்டு வந்தாராம். நம்ம புராணங்களில் படிக்கக்கூடிய சகாதேவன், இந்த பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் எல்லா கலைகளிலும் தேர்ந்தவர். வானசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்திலெல்லாம் விரல் நுனி வரைக்கும் சென்றவர் அப்படிங்கிறது புராணம். ஸ்ரீ அயக்ரீவரை புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் மஞ்சள் நிற சாமந்தி பூக்கள் வச்சு நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தைகளுக்கு நன்றாக படிக்கக்கூடிய ஆற்றல், தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஞாபக சக்தி பெருகும் அப்படிங்கக்கூடியது ஒரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன். நன்றி. மேலும் ஒரு பரிகார பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.